Good evening one and all. So last group 1ல எப்பவுமே நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னா, கொஷின்ஸ் எப்படி கேட்டிருக்கான் அப்படின்றத தாண்டி எந்த ஏரியாலேருந்து கொஷின்ஸ் வந்திருக்கு, எந்த டாபிக் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதை தான் நம்ம ப்ளூ பிரிண்ட்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம சின்ன வயசுல ஸ்கூல்ல எல்லாம் படிக்கிறச்ச இந்த எஸ்ஏஸ்ல எழுதும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த முதல் 3 லெசன் படிச்சிங்க, அதுல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துடும். அடுத்த 3 லெசன் 3 இருந்து படிச்சிங்க, அதுல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துடும். அப்ப 3ல இருந்து 1 எழுத போறான், 3ல இருந்து 1 எழுத போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 3 லெசன்ஸ் படிச்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம படிச்சிருக்கோம் ஸ்கூல்ல. ப்ளூ பிரிண்ட் எல்லாம் சொல்லுவாங்க. அது போல நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸும் அதுக்கும் தானே இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தெரியும், அதுதான் ப்ளூ பிரிண்ட். அந்த ப்ளூ பிரிண்ட் வந்து அதை வந்து மாற்ற மாட்டான் tnpsc. அந்த ஏரியால இருந்து கேள்வி வருதுன்னா அந்த ஏரியால இருந்து கம்பல்சரி கேள்வி வரும். அந்த ப்ளூ பிரிண்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஏரியாவை நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நம்மளுடைய ஹோல் எனர்ஜியையும் அந்த ஏரியால நம்ம வந்து ஸ்பெசிஃபைடா செலவு பண்ணணும். அப்படி நம்ம ஸ்பெசிஃபைடா செலவு பண்ணி நம்ம அந்த டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது தான் நம்ம அதிகமான மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? அப்ப அப்படி பாக்குறச்ச நான் லாஸ்ட் குரூப் 1 ஏரியா Weightage வந்து பாத்தீங்கன்னா சப்ஜெக்ட் என்ன வேணா இருக்கட்டும், சரியா? உங்க if you want see the portion, I let me show you. This is the உங்களுக்கு தெரியும். So everyone know single paper containing 175 questions. எத்தனை யூனிட் இருக்கு? சயின்ஸ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இதுல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த 3 டாபிக் வரும். சரிங்களா? இதுல current affairs அப்படின்றதும் பேஸ் பண்ணி கொடுத்துட்டான். முன்னாடி எல்லாம் current affairs ங்கிற ஒரு தனி செக்ஷனா வச்சிருந்தான். அது வச்சதும் அது தேவையில்லாம தான் கேட்டுட்டு இருந்தான். ஏன்னா அவ current affairs தனியா வச்சாலும் சப்ஜெக்ட் வைஸ் current affairs கேட்டுட்டு இருந்தான். அதனாலதான் அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. சரி, ரெலவெண்டா இல்லைன்னு. அடுத்தது ஜியாகிரபி, இதுல இருந்து 10 கொஸ்டின்ஸ். சரிங்களா? ஜியாகிரபி ஆஃப் இந்தியா முக்கியமான விஷயம் கவனிக்கணும் இங்க, ஜியாகிரபி ஆஃப் இந்தியா. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி. ஸோ ஹிஸ்டரியில வந்து பாத்தீங்கன்னா ஏன்ஷியன்ட், மெடிவல், சரியா, பண்டைய வரலாறு, இடைக்கால வரலாறு, அதுக்கப்புறம் நவீன வரலாறு, மாடர்ன். மாடர்ன்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஐஎன்எம்மும் வந்துடும். அதாவது இந்திய சுதந்திர போராட்டம், இந்திய தேசிய இயக்கம்னு சொல்லலாம். சரி, Indian national movement or freedom struggle. இந்த டாபிக் மூணு டாபிக் சேர்த்து நமக்கு கொடுத்துருக்கான். ஸோ இந்த ஏரியா வந்து கம்ப்ளீட்லி வாஸ்ட். இந்த ஏரியா வந்து கம்ப்ளீட்லி வாஸ்டான ஒரு ஏரியா. அடுத்து polity. So we all know polity அப்படின்றது கம்ப்ளீட்லி பார்ட்ஸ், ஸ்கெடியூல்ஸ், ஆர்டிகல்ஸ், சரிங்களா, ரிலவெண்ட் கேசஸ், வழக்குகள். ஏன்னா வழக்குகளும் கேள்விகள் கேட்கிறான், எந்தெந்த வழக்குகள் தொடர்புடையது அப்படின்ற மாதிரி. அடுத்தது Indian economy and development administration Tamil Nadu. இது வந்து 2 செக்ஷனா பிரிஞ்சிருக்கு. 50 கொஸ்டின் வருதுன்னா இதுல ஒரு 25 கொஸ்டின்ஸ், இதுல ஒரு 25 கொஸ்டின்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். சரியா? இந்தியன் எக்கானமி அப்படின்ற இந்தியன் எக்கானமிங்கிற பட்சத்துல அதுல ஒரு 16 டாபிக்ஸ் இருக்கு, 14 டாபிக்ஸ் இருக்கு. நம்ம நேரம் கிடைச்சா அதை பத்தி பேசலாம்.
டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்றதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க ஜாகிரபி ஆஃப் தமிழ்நாடுன்னு கொடுத்துருக்கான். அப்போ நம்ம முன்னாடி பார்த்தது ஜாகிரபி ஆஃப் இந்தியா, இங்க கொடுத்துருக்கிறது ஜாகிரபி ஆஃப் தமிழ்நாடு. அப்ப எந்த டாபிக் இல்லைன்னா வேர்ல்டு ஜாகிரபி இதுல இல்லை. சரியா? வேர்ல்டு ஜாகிரபிங்கிற ஏரியா இதுல கவர் பண்ணல. அடுத்து பாத்தீங்கன்னா மறுபடியும் ஹிஸ்டரி, கல்ச்சர், ஹெரிட்டேஜ். சரியா? தமிழ்நாடு இதுவும் பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி தான். இந்த ஏரியாவும் நம்ம என்னதான் சொல்றோம்? ஹிஸ்டரி தான் சொல்றோம். ஆனா இது தமிழ்நாடோட ஹிஸ்டரி. அப்ப இங்க ஒரு 40 மார்க் வருது. அப்போ இங்க ஒரு 40 மார்க்கு, இங்க ஒரு ஹிஸ்டரி இருக்கா, இங்க ஒரு ஹிஸ்டரி இருக்கா, இங்க ஒரு 25 மார்க். அப்ப ஆக மொத்தம் எவ்வளவு ஆச்சு? ஹிஸ்டரியில மட்டும் 25 + 40 எவ்வளோ? 65 கொஷின்ஸ் இல்லையா? 65 கொஷின்ஸ். இதுல என்னென்ன கவர் பண்ணியிருக்கணும்? Ancient, medieval, modern. மாடர்ன்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 1498ல இருந்து 1857 வரைக்கும் வர்றதுதான் மாடர்ன். சரியா? அதுக்கப்புறம் மாடர்ன்லேயே இன்னொன்று இருக்கு, அது 1857ல இருந்து 1947 வரைக்கும் வர்றது. இதை தான் நம்ம சுதந்திர போராட்டம்னு சொல்லுவோம், INM, Indian national மூவ்மெண்ட்னு சொல்லுவோம். அப்போ இந்த கம்ப்ளீட் இந்த வருஷத்துக்குள்ள நடந்த எல்லா சம்பவங்களும் நம்ம வந்து ஒரு கோத்ரூ பண்ணணும். அதுல எதை படிக்கணும் அதுதான் நான் இப்ப இதுல டிமார்க்கெட் பண்றது சிலபஸ் தான் கொடுத்துருக்கான். இப்ப இந்த சிலபஸ்ல வந்து வாஸ்டா இருக்கும், அதுல எந்த டாபிக் படிக்கணுங்கிறது தான் நமக்கு தெரிஞ்சுக்கும். அதுதான் ப்ளூ பிரிண்ட்னு சொல்றேன். ஓகேவா? அப்போ ஹிஸ்டரியில 65 கொஸ்டின் வருது. பாலிட்டியில எவ்வளவு வருது? பாலிட்டியில 40 கொஸ்டின் வருதா? பாலிட்டியில 40 கொஸ்டின் வருது, 40 கொஸ்டின்ஸ். அப்ப எவ்வளவு ஆச்சு? ஹிஸ்டரியும் பாலிட்டியும் படிச்சீங்கனாலே 105 கொஸ்டின்ஸ் ஆச்சு, 105 கொஸ்டின்ஸ் இல்லையா? ஸோ இருக்கிறதுல ரெண்டு ஹையஸ்ட் வெயிட்டேஜ் ஹிஸ்டரியும் அண்ட் பாலிட்டியும் தான். இதுக்கு அடுத்து நம்ம எதுக்கு வெயிட்டேஜ் கொடுக்கணும் அப்படின்னா டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் தமிழ்நாடு கொடுக்கணும். டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், ஏன்னா அதுக்கு ஒரு 25 மார்க்ஸ் இருக்குல்ல, கூடவே எக்கனாமிக்கும் we have 25 marks, கரெக்டா? அப்போ அதுல எந்த ஏரியா? யூனிட் 5, யூனிட் 5. அப்போ இந்த மூணு யூனிட் நாலு யூனிட் சொல்ல போனா, சரியா? நாலு சப்ஜெக்ட் வச்சுக்கேன், சரியா? யூனிட் எதுக்கு பார்த்துக்கிட்டு விட்டுருங்க, சப்ஜெக்ட், சரியா? History, polity, economy, development administration, இந்த நாலு சப்ஜெக்ட் தான் நீங்க மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா இதை நாலுத்தையும் சேர்த்து எவ்வளோ ஆச்சு? 105 ஒரு 50 155 கொஸ்டின்ஸ் ஆச்சு. கட் ஆஃப் உங்களுக்கு வந்து பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 135 ப்ளஸ் எடுத்தீங்கனாலே போதுமானது. பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 135 கொஸ்டின்ஸ் நீங்க அவுட் ஆஃப் 200 போட்டீங்கனாலே போதுமானது, சரியா? இதுதான் நம்ம வந்து எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப். இந்த வாட்டியும் அவ்வளோதான் வரும். கொஸ்டின்ஸ் அவன் வந்து ஸ்டாண்டர்டாக கேட்டு தான் இருக்கிறான், சரிங்களா? அதனால கட் ஆஃப் என்னைக்கும் குறைய போறது இல்லை, கட் ஆஃப் என்னைக்கும் கம்மியாக போறது இல்லை, அதிகமாக போறது இல்லை, இந்த மாதிரி தான் வரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரூப் 1ல சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்கு. சில கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியலனா, சரிங்களா, இப்போ ஏ எடுக்கிறதா, பி எடுக்கிறதா, சி எடுக்கிறதா, டி எடுக்கிறதா அப்படின்ற மாதிரி போகும்போது இது எதை சூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்கு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்கு. அதை நம்ம தனியா பார்க்கலாம். சரியா? இன்னொரு நாள் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போறோம்? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் சொன்னது என்ன சொல்லியிருக்கேன், how to cover every topics அப்படின்றது தான் எங்க விஷயம். சிலபஸ்ல இப்போ நான் உங்களுக்கு சொன்னது போல, சிலபஸ்ல நான் உங்களுக்கு சொன்னது என்ன, இப்போ ஹிஸ்டரிக்கு ஹையஸ்ட் Weightage கொடுக்கணும். அப்போ ஹிஸ்டரி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஏன்ஷியன்ட் ஃபர்ஸ்ட் வர டாபிக் என்னது, ஏன்ஷியன்ட். ஏன்ஷியன்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா IVC, VC, Buddhism and Jainism, Magadha, Maurya, post Maurya, Gupta, Harsha. இந்த எல்லா டாபிக்ஸும் சேர்ந்தாதான் ஏன்ஷியன்ட். இந்த எல்லா டாபிக்ஸ் சேர்ந்தாதான் ஏன்ஷியன்ட். இதுல எப்படி கொஸ்டின் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, லாஸ்ட் குரூப் கொஸ்டின் வந்து பார்த்தா ஏன்ஷியன்ட்ல பாருங்க, ஏன்ஷியன்ட்ல ஐவிசி அண்ட் குப்தால இருந்து மட்டும் 3 கொஸ்டின் கேட்டுட்டான். எப்படி? ஐவிசி அண்ட் குப்தா. அப்போ ஐவிசியும் குப்தா இந்த ரெண்டு டாபிக் மட்டும் பார்த்தீங்கன்னாலே 3 கொஸ்டின்ஸ் அப்படின்றது கேட்டிருக்கான். ஓகே, அதே போல அப்போ மற்றது சார் விசினா வேதகாலம், Vedic civilisation, Buddhism, Jainism, Magadha, Maurya, post Maurya, Harsha. அப்போ மற்ற topic rest of the topic cover பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வருது. அப்போ நிறைய பேர் இங்க இப்ப சிலபஸ்ல பாருங்க, சிலபஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இங்க என்ன கொடுத்துருக்கான், இங்க பாருங்க ஐவிசி ஆர் டு குப்தான் கொடுத்துருக்கான், ரெண்டே வார்த்தை கொடுத்துருக்கான். அப்புறம் என்னத்துக்கு வந்து நடுவுல இருக்கக்கூடிய மற்ற ஏரியால இருந்து கேள்வி கேட்கறான்? என்ன பிரீத்தி, இங்க ரெண்டு தானே கொடுத்துருக்கான். சிந்து சமவெளி நாகரிகமும் குப்தர் காலம் தான் கொடுத்துருக்கான். யாரா பதில் சொல்லுங்க. காரணம் இந்த டாபிக்ஸை நம்ம பார்க்கணும். ஐவிசியில இருந்து குப்தா வரைக்கும் இதுதான் அதோடைய பொருள். சரியா? அதே ஏன்ஷியன்ட்ல இங்க பாருங்க, சங்கம் ரூலர்ஸ்ல இருந்து 2 கொஸ்டின் வந்திருக்கு. சங்கம் ரூலர்ஸ், சங்கம் ரூலர்ஸ்னா சங்கம் அப்படின்றது வந்து அதே ஏன்ஷியன்ட்ல தமிழ்நாடு ஏன்ஷியன்ட் வருது. ஏன்ஷியன்ட்ல தமிழ்நாடு ஏன்ஷியன்ட், அதாவது 300 BCல இருந்து 300 AD இந்த டைம் பீரியட்குள்ள இருக்கக்கூடிய கிங்ஸ், அதாவது தமிழ்நாடோட ஹிஸ்டரி என்னவோ அதை பார்க்கணும். அதை பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை கொஸ்டின் கேரண்டி? 2 கொஸ்டின் கேரண்டி. அப்ப இது மூணுத்தையும் கூட்டினா ஏன்ஷியன்ட் நமக்கு வந்து வரக்கூடியது எவ்வளவு mark? 6 mark. 6 questions guarantee. 6 questions guarantee. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சிட்டு இருக்கீங்களா எல்லாருமே?
அப்போ நம்ம இந்த ஏன்ஷியன்ட் நீங்க கொடுத்துருக்கிறது இந்த டாபிக்ல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நீங்க விட்டுருங்க. இந்த சிலபஸ் ஆக்சுவலா நம்ம இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரேண்டமான ஒரு டேட்டா தான் அதில் கிடைக்கும். சரிங்களா? இது வச்சுட்டு நீங்க வந்து தெளிவா படிக்கலாம். என்ன டாபிக் படிக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இதுல எங்க இருக்கு நமக்கு ஏன்ஷியன்ட் ரூலர்ஸ் நம்ம கொடுக்கவே இல்லை, அப்படிதானே? எங்க கொடுத்துருக்காங்க ஏன்ஷியன்ட் ரூலர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கானா? இங்க பாருங்க, history of Tamil society, related archaeological discoveries, Tamil literature from Sangam age to contemporary. இல்லையே அப்படின்ற வார்த்தையே இல்லையே. சங்கம் ரூலர்ஸ் இருந்து கொஸ்டின்ஸ் வரும் எங்க குறிப்பிட்டிருக்காங்க? குறிப்பிடல இல்லையா? அப்போ நம்ம எப்படி படிக்கணுங்கன்னா இதுதான். நீங்க சிலபஸ் அப்படின்றது உங்களுக்கு ஒரு ரஃப் மேப் தான். அந்த ரஃப் மேப்பை வச்சு நீங்க போகும் பொழுது உங்களுக்கு வந்து ப்ரிசைஸா நீங்க மார்க் ஸ்கோர் பண்றது வர முடியாது. ரொம்ப பெரிய ஏரியாவை நீங்க கோத்ரூ பண்ணுவீங்க. சரியா? அதாவது எப்படி சொல்லணும்னா you will be finding a needle in a haystack. சரியா? இப்போ வெக்கப்போல்ல ஊசியை தேடின கதையா தான் இருக்கும். சரியா? இந்த மாதிரி நீங்க போகிறச்ச இப்போ இந்த இதை ரெப்ளிகேட் பண்ணுவான் வரக்கூடிய எக்ஸாம்ல. மறுபடியும் இந்த மாதிரியே வந்து ஏன்ஷியன்ட் சங்கம் ரூலர்ஸ்ல இருந்து சங்கம் ஏஜ்ல இருந்து கொஸ்டின் வரும், ஐபிஎஸ்ல இருந்து கொஸ்டின் வரும். சரியா? புத்திசம் ஜெயினிசம்ல இருந்து கேள்வி வரலாம். அப்ப நம்ம அந்த டாபிக்கை நம்ம ஃபுல்லா கோத்ரூ பண்ணா நமக்கு 6 மார்க் கேரண்டி, 6 மார்க்கு கேரண்டி. அடுத்தது மெடிவல். மெடிவல் பாருங்க. மெடிவல் அப்படின்றது எதெல்லாம் மெடிவல் அப்படின்னா முதல்ல ப்ரீ மெடிவல் ஒண்ணு இருக்கு. ப்ரீ மெடிவல் அப்படின்ற ஒரு காலகட்டம் இருக்கு. ப்ரீ மெடிவல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா 700 ADல இருந்து 1200 AD, 500 வருஷ கதை. இது வந்து உங்களுக்கு 7th standard school புக்ல இருக்கும், 11th standard second வால்யூம்ல இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் கொஞ்சம் நைன்த் ஸ்டாண்டர்ட்ல கொடுத்துருப்பான், கொஞ்சம் நைன்த் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருப்பான். இது இவ்வளவுத்தையும் நீங்க பார்க்கணும், அந்த அதை தாண்டி பார்க்கணும். அதனால பேட்சி பேட்சியா தான் இருக்கும் ஸ்கூல் புக்ல. நம்ம அதை மட்டுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு போக முடியாது. கரெக்டான ஒரு டைம் லைன் வச்சு தான் ஹிஸ்டரி படிக்கணும். ஸோ ப்ரீ மெடிவல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்ஸ், டெல்லி சுல்தான் வருவாங்க. அதுக்கப்புறம் முகல், அதுக்கப்புறம் மராட்டா. சரியா? ப்ரிசைஸா சொல்ல போனா 1206 to 1707 இதுதான் வந்து மெடிவல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். 1206 கிபில இருந்து 1707ங்கிறது தான் இதோடைய கதை. அதுக்கப்புறம் அதே மெடிவல்ல தமிழ்நாடு வந்துட்டீங்கன்னா விஜயநகர் அண்ட் பாமினி சுல்தான்ஸ். சரியா? இந்த ஏரியா. சரிங்களா? கூடவே நாயக்கர்களின் ஆட்சி, நாயக்கர் அது வருது. ஆனா கொஸ்டின் நாயக்கர் ஆட்சின்னு கேள்வி வரல, இதுவரை கேட்கல, இருந்தாலும் அது போர்ஷன்ல வருது. ஓகேங்களா? மெடிவல். ஸோ இப்போ இந்த மெடிவல் அப்படின்றது பாத்தீங்கன்னா எங்க கொடுத்துருக்கான் பாருங்க, பாமினி விஜயநகர், பாமினி விஜயநகர் கூடவே பக்தி சூஃபி இயக்கமும் படிக்கணும். படிச்சா உங்களுக்கு 4 கொஸ்டின் வருது. அதுக்கப்புறம் டெல்லி சுல்தான், முகல், மராட்டாஸ் பாருங்க 3 கொஸ்டின். அப்போ இங்க பாருங்க, இதுலயே வந்து பக்தி சூஃபியும் சேர்த்து படிக்கணும், பக்தி அண்ட் சூஃபி மூமெண்ட். சரியா? இதுல இருந்து உங்களுக்கு எத்தனை கொஸ்டின்? 7 கொஸ்டின். முன்ன எவ்வளோ? 6. இப்ப எவ்வளோ? 7. ஆக மொத்தம் எவ்வளோ? 13 கொஸ்டின் கேரண்டி. 13 கொஸ்டின் கேரண்டியை நம்ம எடுத்துடலாம். சரியா? இதுக்கப்புறம் வந்து மாடர்ன், இதுக்கப்புறம் மாடர்ன் ஏரா. மாடர்னுங்கிறது 1498ல இருந்து 1947 வரைக்கும் தான் மாடர்ன். அந்த 1498ல இருந்து 1857 வரைக்கும் ஒரு கதை. பிறகு 1857ல இருந்து 1947, இன்னும் இப்படி சொல்றதை விட இன்னும் ப்ரிசைஸ் சொல்லணும்னா 1498ல இருந்து 1757 வரைக்கும் ஒரு கதை. பிறகு 1757ல இருந்து 1857 வரைக்கும் ஒரு கதை. பிறகு 1857ல இருந்து 1947 வரைக்கும் ஒரு கதை. இப்போ இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, இது வந்து இந்த 1498 to 1757 அப்படின்றது நம்ம அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ் படிப்போம். அதாவது தமிழ்ல ஐரோப்பியர்களின் வருகை, advent of Europeans. 1757 to 1857 அப்படின்றது கம்பெனி ரூல், கம்பெனியின் ஆட்சி அப்படின்னு படிக்கலாம், கம்பெனிஸ் ரூல்னு படிக்கலாம். இல்லது இல்லைன்னா இயர்லி அஜிடேஷன்ஸ், தொடக்க கால எழுச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கட்டபொம்மன், வேலு நாச்சியார் இவங்களுடைய கதைகள்லாம் இந்த டைம் பீரியட்ல வரும். சரியா? அடுத்து 1857 to 1947 அப்படின்றத கிரவுன்ஸ் ரூல், மகுட ஆட்சி அப்படின்னு அழைக்கலாம். அல்லது you can also call it as INM, இந்திய தேசிய இயக்கம், அல்லது you can also call as freedom struggle, சுதந்திர போராட்டம், சுதந்திர போராட்டம். இப்படிதான் நீங்க படிக்கணும். அந்த டைம் பீரியடுக்கு ஒரு எல்லாத்தையும் படிக்கணும். அதுல நம்ம என்ன ஏரியா கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, மாடர்ன்ல பாருங்க, அது மெடிவல் ஹிஸ்டரியில பாத்தீங்கன்னா கிரனாலஜில 2 கேட்டிருக்கான். கிரனாலஜி பேஸ் பண்ண கொஸ்டின் 2 வந்திருக்கு. கிரனாலஜினா காலவரிசை. சரியா? இப்போ தலைக்கோட்டா போர்னா என்ன, வருஷம். குரோனாலஜினா தமிழ்ல கால வரிசைன்னு சொல்லுவாங்க, ஆர் வருடம். ஓகேவா? அப்போ இதுல நம்ம இந்த இந்த இங்க படிச்சோம்னாலே இங்க ஆல்ரெடி இருக்கக்கூடிய 7ல இன்னும் 2 கூடுது, 2 கொஸ்டின் மெடிவல். ஓகேவா? மாடர்ன்ல பாத்தீங்கன்னா மாடர்ன்ல கிரனாலஜி மட்டுமே 3 கொஸ்டின் வந்துருச்சு. கிரனாலஜி பேஸ் பண்ண கொஸ்டினே 3 கொஸ்டின். நீங்க நினைக்கிற மாதிரி இப்போ கேட்டீங்களா ஸ்டேட்மெண்ட் வைஸ் கொஸ்டின் தான் படிக்கணுமா சார் அப்படின்னு, அப்படி கிடையாது. சரியா? இங்க பாருங்க, கிரனாலஜி நமக்கு தேவைப்படுது. கிரனாலஜி மட்டுமே பாருங்க, மாடர்னும் மெடிவல் படிச்சாலே 5 கொஸ்டின் கேரண்டி. ஓகேவா? அடுத்தது மாடர்ன் ஹிஸ்டரியிலே Tamil Nadu history, Tamil Nadu revolutionaries of Tamil Nadu 1. ரெவல்யூஷனரிஸ்னா யாரு? வாஞ்சிநாதன் இவங்களா இருக்காங்க இல்லையா, சுப்பிரமணிய சிவா, தமிழ்நாடோடைய ரெவல்யூஷனரிஸ். அப்புறம் மாடர்ன் ஹிஸ்டரியில 1498 to 1857 4 question வந்துருக்கு பாருங்க. 4 கொஸ்டின் இந்த ஏரியால இருந்து, அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ்ல இருந்து இதுல இருந்து 4 கொஸ்டின் வந்திருக்கு. அதே போல மாடர்ன் ஹிஸ்டரியில ப்ரீ காந்தி நேரா காந்தி நேரா அது ஒரு 2 இருக்கு. ஏன்னா இங்க இப்ப இந்த 1857 to 1947 இருக்கு இல்லையா, மகுடாட்சின்னு சொல்றது, அது நம்ம காந்தி ஆஸ்பெக்ட்ல பிரிப்போம். காந்தி வந்து 1915 தான் வந்திருப்பாரு இந்தியாவுக்கு. அப்ப அதுக்கு முன்னாடி 1857, 1857 to 1915, பிறகு 1915 to 1947. சரியா? இந்த மாதிரி படிக்கும்போது இதை ப்ரீ காந்தியன்னு சொல்லுவாங்க. ப்ரீ காந்தியன் எரா. அதாவது ப்ரீ காந்தியன் எரானா திலகரு, மிதவாதிகள், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் படிப்பீங்க. Moderates, extremist and revolutionary. Gandhi நேரால வந்து பாத்தீங்கன்னா non cooperation movement, CDM, civil disobedience movement, QIM, quit India movement. அதாவது ஒத்துழையாமை இயக்கம், சட்டமறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு என்ற இயக்கம். இதுதான். இது மூன்றும் காந்தி செஞ்சது, காந்தி செய்த விஷயங்கள். அந்த அந்த மூணுத்தையும் படிச்சீங்கன்னா இந்த ஏரியாக்கு வராது. காந்தி ஆஸ்பெக்ட்ல என்ன பண்ணிருக்கான், கொஸ்டின் கேட்டிருக்கான். அப்ப இதுல வச்சு இங்கிட்ட ஒரு 4, இங்கிட்ட ஒரு 5, எவ்வளவு ஆச்சு? 9 ஆச்சா? 9, இங்க 1 4, 13, இங்க 1 14, 14, இங்க 1 7, 17 கொஸ்டின். அப்போ இந்த ஏரியால உங்களுக்கு எத்தனை வருது? 17. ஆல்ரெடி எவ்வளவு வந்துச்சு? அங்க ஒரு 7 + 2 9, அங்க 6. பாத்தீங்களா எவ்வளவு Weightage இருக்கு பாருங்க. அப்ப எங்க படிக்கணும் அப்படின்ற, இப்ப இதுலயே மெடிவல் ஹிஸ்டரினா நான் எங்க படிக்கணும், எந்த குரோனாலஜிஸ் தேவைப்படும், அதுக்குதான் உங்களுக்கு வந்து கைடன்ஸ் தேவைப்படும். இப்ப நான் உங்களுக்கு வந்து ஒரு லே அவுட் தான் கொடுக்குறேன். அதுல நான் எதை படிக்கிறது அப்படின்னா, இப்போ மெடிவல் எடுத்துக்கிட்டா வருஷத்தை எடுத்துனா எத்தனை வருஷம் இருக்கு, இப்ப இதுலயே கூட்டி பாருங்களேன், இதுலயே எத்தனை வருஷம் இருக்கு பாருங்க. 1857 to 1947 90 வருஷம், 90 இயர்ஸ் இருக்கு இல்லையா? இங்க பாருங்க 1757 to 1857 100 வருஷம், 100 இயர்ஸ் இருக்கு. அப்ப வெள்ளக்கார ஆட்சி பண்ணதே 190 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்கான் இல்லையா? 190 years they have occupied this territory. இந்த ஏரியா இருக்கக்கூடிய பிளேஸ் ஆட்சி பண்ணியிருக்கிறது 190 வருஷம். 100 வருஷம் கம்பெனி ஆட்சியாகவும் 100 வருஷம் மகிட ஆட்சியாகவும் மொத்தம் 190 ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்கான். அப்ப இதுல நம்ம எந்த வருஷத்தை எடுத்து படிக்கிறது? அப்ப அங்கதான் வந்து ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் தேவைப்படுது. புரியுதுங்களா உங்களுக்கு?
ரைட். அதுக்கப்புறம் ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன்ஸ் அண்ட் இன்ஸ்கிரிப்ஷன், அது தனி ஆர்கியாலஜி அப்படின்ற டாபிக் வந்து நமக்கு செப்பரேட்டாவே சிலபஸ்ல இங்க கொடுத்துருக்கான். Look at this related archaeological discoveries, இதுல இருந்து 2 கேள்வி. சரியா? இதுக்கு தனியாவே ஒரு மெட்டீரியல் இருக்கு, நாங்க கொடுக்குற அந்த அதை மட்டும் பார்த்தீங்கன்னா கூட போதுமானது ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரிஸ் அப்படின்றதுக்கு. சரிங்களா? முக்கியமா என்னென்ன இருக்கு அப்படின்றது. உதாரணமா இதுல archaeological discoveries of Tamil Nadu, English and Tamil, தொல்லியல் அகழாய்வுகள். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா என்னென்ன ஒரு எபிகிராபிஸ்னா என்னென்ன இருக்கு தமிழ்நாட்டுல. எபிகிராபினா கல்வெட்டு. சரியா? இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் என்னென்ன எழுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க, பிராமி எழுத்துக்கள் என்ன. சரியா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கல்வெட்டுகள், உத்தரமேரூர் கல்வெட்டுகள். அதுக்கப்புறம் செப்பேடுகள், காப்பர் பிளேட் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் சொல்லுவாங்க. அன்பில் செப்பேடு யார் கொண்டு வந்தது? சுந்தர சோழன் கொண்டு வந்தது. கன்னியாகுமரி செப்பேடு யாருடையது? வீர ராஜேந்திர சோழனுடையது. சரிங்களா? அடுத்து இந்த மாதிரி வந்து ஹீரோ ஸ்டோன்ஸ், வீரக்கல் முறை பார்த்துருப்பீங்க ஸ்கூல் புக்ல படிக்கும் போது. சரிங்களா? அதுல முக்கியமானது புலிமான் கொம்பை, புலிமான் கொம்பை ஹீரோ ஸ்டோன் அப்படின்றது. அப்புறம் பானைகள், பாற்று எங்க கிடைச்சது, நியூமிஸ்மேட்டிக்ஸ் நாணயங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏஎஸ்ஐ, முதல்ல இந்த தொல்லியல் அகழாய்வுக்கான ஒரு நிறுவனம் தான் ஏஎஸ்ஐ. அது யார் ஆரம்பிச்சா, அதுல முதல் சர்வேயர் யார் இருந்தா. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, லாஸ்ட் சிட்டி எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, எதை வச்சு பாக்குறாங்க அப்படின்றது பேஸ் பண்ணி. இதெல்லாம் புக்ல இல்லை, அதை தாண்டி நம்ம படிக்க வேண்டியதா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருங்கற்கால அகழாய்வுகள். அதுக்கப்புறம் இதை முதுமக்கள் தாலின்னு சொல்லுவாங்க. சரியா? வயதானவர்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த பானையில தான் வச்சு புதைப்பாங்க, முதுமக்கள் தாலி அப்படின்றது. அதுலயே பாத்தீங்கன்னா ஈம பேழை, தொட்டில் பேழை, குழந்தைகளை தொட்டில் பேழை அழைக்கம் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் எங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா லிஸ்ட் ஒரு ஆதிச்சநல்லூர், பொருந்தல், பையம்பள்ளி, அரிக்கமேடு, கொற்கை, பாஞ்சாலங்குறிச்சி, இது மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட கம்ப்ளீட் லிஸ்ட் வந்துடும். இதை ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டீங்கனாலே நமக்கு என்ன எத்தனை மார்க் கேரண்டி? 2 mark guarantee, 2 mark நம்ம கேரண்டி. சரியா? அடுத்து வந்து பாருங்க, அடுத்தது அப்போ ஹிஸ்டரியில இருந்து மட்டுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏரியா வருது. அதுலயும் குறிப்பா நம்ம சொன்ன இந்த ஏரியால வந்து தமிழ்நாடு அப்படின்ற ஏரியாவை நம்ம இன்னும் பார்க்கல. இது குறிப்பா திராவிட இயக்கங்கள் அதெல்லாம் பார்க்கணும். இதுல பாத்தீங்கன்னா biography of Tamil Nadu leaders, Tamil Nadu லீடர்ஸோடைய பயோகிராஃபில இருந்து சாலிடா 3 கேள்வி. தமிழ்நாடு லீடர்ஸ்னா யாரு சொல்லுவோம் நம்ம? இத பாருங்க, அண்ணாதுரை. சரியா? அண்ணாதுரையுடைய கொள்கைகள் என்ன, அவருடைய சமூக வாழ்க்கை என்ன, அரசியல் எப்படி பங்கு கொண்டாரு, அவருடைய ஐடியாலஜி, அவருடைய சிந்தனைகள் எப்படி இருக்கும், எப்படி அரசாங்கம் உருவாக்குனாரு, அச்சீவ்மெண்ட்ஸ் என்ன. சரியா? இதெல்லாம் வரும். அதே மாதிரி கருணாநிதி, காமராஜர், ராஜாஜி, எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா. சரிங்களா? இதுவரை கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து இதுல வந்து கம்ப்ளீட் கவர் ஆயிடும். ஸோ இதை மட்டும் நீங்க பார்த்துட்டீங்கனாலே உங்களுக்கு என்னது 3 கொஸ்டின்ஸ் கேரண்டி. அதே போல நீதி கட்சியோடைய ஆட்சியும் அதோடைய அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து 2 question. Role of women in Tamil Nadu, பெண்கள் சம்பந்தப்பட்ட கேள்வி 2 வந்திருக்கு. திராவிட இயக்கத்து பெரியார்ல இருந்து மட்டும் 5 கொஸ்டின் இருக்கு. அப்ப இதுவும் மாடர்ன் ஹிஸ்டரி தான், இதுவும் மாடர்ன் ஹிஸ்டரி தான். சரியா? ஆனா இதுல எங்க கவர் ஆகுதுன்னா உங்களுக்கு யூனிட் 6ல கவர் ஆகுது. It's also history but Tamil Nadu history. சரிங்களா? தமிழ்நாடு ஹிஸ்டரி. அப்ப இதெல்லாம் கூட்டி பாருங்க, 5 7 5 ஒரு 7 1 5 12 கேள்வி. 12 கேள்வி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ்நாடோடைய மாடர்ன் ஹிஸ்டரி இருந்து வருது. சரியா? கூடுதலாக 12 கொஸ்டின். ஸோ யோசிச்சு பாருங்களேன், இப்போ நமக்கு எவ்வளவு நீட்டா இதுதான், இதை மட்டும் படிச்சா போதும் அப்படின்ற அந்த ஒரு ப்ரிசிஷன் உங்களுக்கு கிடைக்குது. புரியுதா உங்களுக்கு? என்ன கைஸ்? அதுலயே பாத்தீங்கன்னா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் இலக்கியம் சார்ந்து போக வேண்டியதா இருக்கு. திருக்குறள்ல ஒரு 11 கேள்வி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாடலை கொடுத்து அதை ஆசிரியர், அந்த மாதிரி பாடலை கொடுத்து புறநானூற்று பாடலை கொடுத்து அதுல எழுதிய ஆசிரியர்கள், இந்த மாதிரி டாபிக்ல இருந்து ஒரு 7 கொஸ்டின். அதாவது இலக்கிய வரலாறு. ஏன்னா நமக்கு சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க இல்லையா, Tamil literature from Sangam age till contemporary times, Thirukkural significance as secular literature, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருது இதுல இல்லையா? பிலாசபிக்கல் கண்டென்ட் திருக்குறள். அப்ப திருக்குறள் அப்படின்றது 11 கொஸ்டின்ஸ் அப்படின்றது கேரண்டீடா வருது. சரிங்களா? இது எப்படி படிக்கணும் அதை நம்ம நெக்ஸ்ட் இதுல பார்க்கலாம். அதுக்கப்புறம் Tamil Nadu schemes current affairs base பண்ண போகுது. சரியா? தமிழ்நாடுல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் சென்டர்ஸ், அதோடைய லொகேஷன் அண்ட் நேச்சர். சரிங்களா? ஏதாவது ரிசர்ச் சென்டர்ஸ் இருக்கா, ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, அது எங்க இருக்கு, அதுக்கு தனியாக நம்மகிட்ட மெட்டீரியல் இருக்கு. தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் எடுத்து பார்த்துட்டீங்கன்னா தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் மட்டும் பாருங்க, கம்ப்ளீட் செட் ஆஃப் மெட்டீரியல். இது வரைக்கும் என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, உரிமை திட்டமா இருக்கட்டும், சரிங்களா, தாய்மொழி ஸ்கீம் எல்லாம் இப்போ ரீசெண்டா இந்த 2-3 இயர்ஸ்ல என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்திருக்கோ அதோடைய கம்ப்ளீட் செட்டு நமக்கு இருக்கு நம்ம கிட்ட. சரிங்களா? இதை மட்டும் பார்த்துட்டு போனாலே நமக்கு என்ன பண்ணிடலாம், கேரண்டியா நமக்கு 8 கொஸ்டின், 1 இல்ல 2 இல்ல 8 கொஸ்டின் வருது. அதுவே சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ் பாருங்க, 12 கேள்வி வருது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா மோடி வந்து 2014ல இருந்து வந்து கம்ப்ளீட்டா படிக்கும். 2014ல இருந்து இப்போ 2025 வரைக்கும் இருக்கக்கூடிய மேக் இன் இந்தியா ஸ்கீம்ல இருந்து டிஜிட்டல் இந்தியா, ஸ்வச் பாரத் ஸ்கீம், அது எப்போ லான்ச் பண்ணாங்க, டிமானிடைசேஷன் என்ன, எப்போ ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கோத்ரூ பண்ணோம். அதுக்கு ஒரு கம்ப்ளீட் செட் ஆஃப் மெட்டீரியல் இருக்கு, அதை மட்டும் பார்த்தாலே போதுமானது. சரியா? அடுத்து கரப்ஷன் மெஷர்ஸ், மேரேஜ் அசிஸ்டன்ஸ், திருமணம் உதவி திட்டம், ஒரு 5 திட்டம் இருக்கு, அதுல ஒரு கொஸ்டின் கேரண்டி. தமிழ்நாடுடைய புள்ளியியல், இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 11th standard school book போகணும், படிக்கணும். 11th standard school புக்ல 7th, 8th, 9th, 10th, 11th 5 lesson இருக்கு. 5 லெசன் படிச்சாலே நமக்கு வந்து ஒரு கேரண்டி ஆயிடும். இதுல தமிழ்நாடு இண்டிசஸ்னே அதுலயே வந்துடும். சரி, எக்கனாமி பேஸ் பண்ணி போட்டி போகும்போது நமக்கு இன்னும் அதுல வந்து ஒரு புது டாபிக் கிரியேட் ஆகுது. எக்கனாமி எடுத்துக்கிட்டீங்கன்னா எக்கனாமில ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிளானிங், அப்புறம் மணி, இன்ஃபிளேஷன், பணவீக்கம்னு சொல்லுவாங்க, இன்ஃபிளேஷன். அதுக்கப்புறம் கோர் கான்செப்ட்ஸ் ஆஃப் எக்கனாமி, எக்கனாமியோடைய கோர் கான்செப்ட்ஸ். அதாவது உதாரணத்துக்கு வந்து கம்யூனிசம்னா என்ன, கேபிட்டலிசம்னா என்ன, சரிங்களா? இந்த மாதிரி டாபிக்ஸ் தான் கோர் கான்செப்ட் சொல்லுவோம். சரிங்களா? அந்த மாதிரி கோர் கான்செப்ட்ஸ் பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா growth versus development. குரோத்னா என்ன, டெவலப்மெண்ட்னா என்ன, அது ரிலேட்டடான டாபிக். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா planning, money, inflation, core concept, growth and development. அடுத்து வந்து இண்டிசஸ். இண்டிசஸ் அதாவது குறியீடுகள்னு சொல்லுவாங்க. இப்போ மனித வள குறியீடுகள், இதெல்லாம் இந்த டாபிக்லேயே வரதுதான். சரி, இந்த மாதிரி இண்டிசஸ் இருக்கு, ஹெச்டிஐன்னு சொல்லுவாங்க, ஹெச்டிஐ இதெல்லாம் வரும். அதுக்கப்புறம் நேஷனல் இன்கம், நேஷனல் இன்கம். அடுத்தது வந்து இது வரைக்கும் பார்த்துட்டீங்கனாலே ஒரு ஹாஃப் கம்ப்ளீட் ஆகுது, ஒரு முக்கியமான ஹாஃப். ஸோ இந்த ஹாஃப் இது நீங்க சார் சிலபஸ்ல எங்க சார் இதெல்லாம் இருக்கு? இப்போ எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சிலபஸ்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 year plan, reserve bank, அவங்க வந்து ஒரு உங்களுக்கு ஒரு ரஃப் மேப் தான் இருக்கு, ஒரு ரோடு மேப் இருக்கு. அது எப்படி எதை முதல்ல படிச்சா அப்படின்னு அந்த கனெக்டிவிட்டிங்கிறது தான் தேவை. அதுக்கு தான் நாங்க கொடுக்குற இந்த சிலபஸை ஃபாலோ பண்ணுவோம். நாங்க இந்த சிலபஸை பாயிண்ட்ஸை பிரேக் பண்ணி இதுக்கடுத்து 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 படிச்சீங்கன்னா கிளாரிட்டியா புரியும்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மானிட்டரி பாலிசி, பணவியல் கொள்கை. அடுத்தது பிஸ்கல் பாலிசி. இப்போ இந்த மானிட்டரி பாலிசி, பிஸ்கல் பாலிசி ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்க, அதுல இருந்து மட்டுமே 4 கொஸ்டின் வந்துருச்சு. எக்கனாமியோட கோர் கான்செப்ட்ஸ், பிளானிங், நித்தி ஆயோக், பாவர்ட்டி, இதெல்லாம் 3 கொஸ்டின் வந்துருச்சு இல்லையா? இதுலதான் பாவர்ட்டி அண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட், அது ஒரு பாவர்ட்டி அண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட். அப்போ இந்த ஏரியா படிச்சீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கொஸ்டின்? 3 கொஸ்டின். இதுல 3, இதுல 4. சரியா? அதுக்கப்புறம் இண்டிகேட்டர்ஸ் பாருங்க. இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே இண்டிசஸ் சொன்னேன் இல்லையா? இதுல இருந்து 3 கொஸ்டின் வந்துருச்சு. அப்ப 3 இங்கிட்ட ஒரு 3, 6 இங்கிட்ட ஒன்று, 10 கொஸ்டின். 10 கொஸ்டின்ஸ். இந்த டாபிக்கை மட்டும் கவர் பண்ணினாலே 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ஆச்சு. சரியா? இந்த டாபிக் மட்டும் கவர் பண்ணாலே 10 கொஸ்டின்ஸ் கிட்ட நமக்கு கவர் ஆகுது. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ், தமிழ்நாடோட எக்கனாமி, தமிழ்நாடோட எக்கனாமி இதுக்கும் 11th standard school book தான் படிக்கணும். 11ஆம் வகுப்பு ஸ்கூல் புக்ல கொடுத்துருக்கான். சரிங்களா? அது வந்து ஒரு ரஃபா தான் இருக்கும், நம்ம தாண்டி படிக்கணும். அதுக்கு தான் மெட்டீரியல்ஸ் கொடுக்குறது. மெட்டீரியல் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், பாயிண்ட் வைஸா இருக்கும், கனெக்ஷன் ஆயிருக்கும். சரிங்களா? இந்த டாபிக் அப்புறம் இந்த டாபிக் படிக்கணும் அப்படின்ற ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். புக்கில் அப்படி கனெக்டிவிட்டி இருக்காது. அது குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிற மாதிரி அவன் மேக் பண்ணியிருப்பான். சரிங்களா? இண்டஸ்ட்ரீஸ், அப்புறம் வந்து தமிழ்நாடு எக்கனாமி, சர்வதேச அமைப்புகள், இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன். இந்த வாட்டி கொஸ்டின் இதுல கேட்கல, ஆனா வரக்கூடிய இதுல எக்ஸாம்ல கண்டிப்பா கேட்பான். சரியா? current affairs பேஸ் பண்ண கொஸ்டின் கூட வரும். அது இப்போ WHO இருக்கு, வேர்ல்டு பேங்க் இருக்கு, WTO இருக்கு, IMF இருக்கு, சரியா? வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் இருக்கு, WEFன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வதேச நிதி நிறுவனங்கள். ஆசிய வளர்ச்சி வங்கி ADB, Asian development bank, சரியா? இந்த மாதிரிலாம் என்னென்ன பேங்க்ஸ் இருக்கு, என்னென்ன அமைப்புகள் இருக்கு, G8னா என்ன, G5னா என்ன, G10னா என்ன, G20னா என்ன. ஏன்னா மாநாடுகள் அடிக்கடி நடத்திட்டே வராங்களே, அது என்னன்னே தெரியாம G10 submit நடக்குது, G5 submit நடக்குது, G7 submit நடக்குது. சரியா? இந்த மாதிரி சொல்லும் பொழுது அது என்னன்னே தெரியாம எப்படி நம்ம போய் அது சமிட் என்ன எங்க நடக்குது அப்படின்ற பார்த்தா பத்தாது. ஏன்னா ஸ்டேட்மெண்ட் பேஸ் பண்ண கொஸ்டின் கேட்கும்போது நமக்கு என்ன ஆயிடும், அது ஆன்சர் பண்ற அளவுக்கு நமக்கு நம்மளுடைய எஃபர்ட், நம்மளுடைய ஸ்கில் இருக்காது. அடுத்து current affairs வந்து 6 months. Current affairs எல்லாரும் பயப்படுற ஒரு ஏரியா. சரியா? நான் டெய்லி 1 hour பார்க்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. சி அப்படிலாம் கிடையவே கிடையாது. நாங்கள் ஒரு கொஸ்டின் நம்பர் கொடுப்போம். சரியா? உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் செட் ஒரு 50 பக்கம் கொடுப்போம். அந்த 50 பக்கத்துலயே பார்த்தீங்கன்னா அதே Q&A மெத்தட்லேயே உங்களுக்கு வந்துடும். அதை மட்டும் பார்த்துட்டு போனாலே போதும். சரிங்களா? அதை மட்டும் பார்த்துட்டு போனாலே 6 கொஸ்டின் கேரண்டி. அப்புறம் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் ஒரு 2 ரேண்டம் ஃபேக்ட்ஸ். நீங்க என்ன பண்ணாலும் இது எங்கிருந்து கேட்பானே தெரியாது. இது வந்து நீங்க போய் அங்க கண்ணை கட்டி காட்டோட்ட மாதிரி தான், என்ன வேணா கேட்பான். சரிங்களா? அந்த அப்படி எப்படி கேட்டாலும் நம்ம போய் அதை ஆன்சர் பண்ணணுங்கிறது தான் அங்க விஷயமே. சரியா? அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எங்கேயும் சார் இது எங்க சார் படிக்கிறது, ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுடைய ஜென்ரல் நாலேஜ் தான் நீங்க அதை ஹேண்டில் பண்ணணும். ஓகேவா? இதே போல ஜாகிரபி, பாலிட்டிலாம் இருக்கு. அதை நம்ம நெக்ஸ்ட் இதுல நம்ம பார்க்கலாம். சரியா? இன்னைக்கு வரைக்கும் இப்போ பார்த்ததுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கேளுங்க.